RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணியம் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருப்பது மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிவுக்கு வந்துவிட்டது. இந்த ஏழரை சனி முடிவதனால மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன திருப்பங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இந்த மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் 2025 மார்ச் 29 வரையிலும் பாதசனி காலகட்டமாக இருந்தது. இதற்கடுத்து 2025 மார்ச்சுக்கு பிறகு பாருங்க, இந்த சனி பகவான் மகரம் ராசியை விட்டு விலகிவிட்டார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மகரம் ராசிக்காரர்களுக்கு. கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு முன்னால் 2017 இருந்து ஏழரை சனி ஆரம்பித்தது. இருந்தாலும் 2020 to 2023 வரைக்கும் ஒரு மோசமான காலகட்டமாக அமைந்தது இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டம் முழுவதும் மகரம் ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி. இப்போதைய காலகட்டத்தில் பாதசனியானது நடந்து முடிந்து விட்டது. 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை மகரம் ராசிக்காரர்கள் பார்க்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவானாகப்பட்டவர் மகரம் ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் தான் ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டமான இடம். ஆகையால் மகரம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்திலிருந்து, அதாவது 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து. அப்போ பாதசனி முடிவுக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்ட பலன்கள் நடக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போயிடலாம். எதற்காக இந்த இடத்துல சனி பகவானை பற்றி ஒரு சில விளக்கங்கள் கொடுக்குறேன்னா, அப்போ தான் இந்த சனி பகவானாகப்பட்டவர் யார், அவர் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு பாதசனி காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துருப்பாரு, பாதசனி முடிஞ்சதுக்கு பின்னால் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயம் நான் பலன் சொல்லும்போது உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். ஆகையால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மிக மிக தெளிவாக புரியும். சூரிய குடும்பத்தில் சூரியனிடமிருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்தில் மிக மிக தொலைவில் உள்ள ஒரு கிரகம் இந்த சனி பகவான். ஆகையால் சூரியன்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாக கிடைப்பதே கிடையாது. ஆகையால் சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இந்த சனி பகவானை இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அதே போல ஒரு ராசியில் 2.5 வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்போ ராசி மண்டலத்தை ராசி மண்டலம்னா 12 ராசிகள். 12 ராசிகளை ஒரு முறை இந்த சனி பகவானாகப்பட்டவர் சுற்றி வருவதற்கு 30 வருடங்களை எடுத்துக்கொள்கிறார். ஆகையால் இந்த சனி பகவானுக்கு மந்தன், நொண்டி கிரகம், தாமத கிரகம் என்ற பெயர்களும் இருக்கின்றது. அதே போல சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. இந்த சனி பகவான் தடுக்க நினைப்பதை யாராலும் எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியாத சொத்து. பல தலைமுறைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்வார்கள். அப்ப இந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் எந்த இடத்தில், எந்த பாவகத்தில், எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தியடைய செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல பாருங்க, இந்த சனி பகவான் ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர். நவகிரகங்கள்ல ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. ஆகையால தான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய, அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டவர் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும், அதாவது ரோமங்களுக்கும், கணுக்காலுக்கும், கால் பாதத்திற்கும், கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசனவாயிற்கும், சிறுநீரகத்துக்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல உடலுக்கு உயிரை, அதாவது ஆத்மாவை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த உயிராகப்பட்டதை வெகு காலத்துக்கு உடலில் நீட்டிக்க செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் இந்த சனி பகவானை ஆயுள் காரகன் என்று சொல்லப்படுகிறது. அதே போல இவருக்கு கர்மகாரகன், தொழில்காரகன் என்ற பெயர்களும் உண்டு. அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்கள், மனிதனின் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்து வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் கர்மக்காரகன் என்று சொல்லப்படுகிறது. நாம் எல்லோரும் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் இந்த பிறவி இந்த உலகத்தில் இப்போ எடுத்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் பாருங்க, உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய செயல்கள் எல்லாமே சனியோட கணக்கில் தான் அடங்கும். அப்போ ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு சமமான எதிர்விசை உண்டு என மனிதர்களை உணரச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். தான் செய்யக்கூடிய பாவச் செயல்களுக்கு தண்டனையை அனுபவிக்க செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த சனி பகவான் மட்டும் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவானாகப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். சரி, இப்போ இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மகரம் ராசியானது காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் சனி பகவான். இந்த மகரம் ராசிக்குள்ள சூரிய பகவானுக்குரிய உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதங்களும், சந்திர பகவானுக்குரிய திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும், செவ்வாய் பகவானுக்குரிய அவிட்டம் நட்சத்திரத்தில் 1, 2ஆம் பாதங்களும் அடங்கும். பொதுவாக இந்த மகரம் ராசிக்காரர்கள் கடின உழைப்பால் உயரக்கூடியவர்கள், நுணுக்கமான அறிவுடையவர்கள், அதே போல கடின உழைப்பாளிகள் என்று கூட சொல்லலாம். கல்வியில் பெரிய திறமை இல்லாவிட்டாலும் அனுபவ அறிவினால் அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த மகரம் ராசிக்காரர்கள். வாழ்க்கையில் பல முறை போராடக்கூடியவர்கள். எந்த ஒரு செயலையும் ஆர்வத்துடன் கற்றுக்கொள்வதிலும், கற்றுக்கொண்டதை சரியான நேரத்தில் பயன்படுத்துவதிலும் வல்லவர்கள். முயற்சியை கைவிடாதவர்கள். அதே போல நேர்மையானவர்கள் என்று கூட சொல்லலாம். எந்த செயலையும் ஒரு லட்சியமாக எடுத்துக்கொண்டு பூரணமாக செய்து முடிக்கும் வரை உத்வேகமாக இருக்கக்கூடியவர்கள். தனிப்பட்ட ஆசைகளை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதவர்கள். கடவுளின் மீது அதிக நம்பிக்கை உடையவர்கள். இயல்பாகவே பயந்த சுபாவம் உடையவர்கள். அனைவரையும் நேசிக்கக்கூடியவர்கள். அதே போல சீறினாலும் சினந்தாலும் அது மிக பெரிய அளவில் இருக்கும். அதே சமயம் சட்டென்று கோபத்தை முடித்து கொள்ளக்கூடியவர்களும் இந்த மகரம் ராசிக்காரர்கள். இவர்களுக்கு இந்த சனி பகவானின் பக்கபலம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே இந்த மகரம் ராசிக்காரர்கள் சோம்பலாகவே இருக்கக்கூடாது. ஏன்னா ராசிக்கு அதிபதி சனி பகவானாகப்பட்டவர் அதிகமாக சோம்பலையும் மந்தத்தன்மையையும் கொடுக்கக்கூடியவர். ஆகையால் எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். அதே போல் மகரம் ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பலன்களை தொடர்ந்து கடைபிடித்தால் சனி பகவானாகப்பட்டவர் வாழ்க்கையில் நிறைய அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். அதே போல் பாருங்க, இந்த மகரம் ராசிக்காரர்கள் திடீர் கோபமுடையவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகரம் ராசிக்குள்ளே தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுவார். ஆகையால தான் இந்த குணம் இவர்களுக்கு இப்படி இருக்கிறது. அதே போல் எப்போதும் ஏங்கிக் கொண்டே இருக்கக்கூடியவர்களும் இந்த மகரம் ராசிக்காரர்கள். காரணம், குரு பகவான் மகரம் ராசிக்குள்ளே நீச்சம் அடைவதனால. அதே மாதிரி பாருங்க, பணத்தினுடைய அருமையே தெரியாது இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. பணத்தினுடைய அருமை எப்போது தெரிகிறதோ அப்போதுதான் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு.
பிள்ளைகளின் வழியில் நல்ல பாசமுடையவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியினால என்னென்ன மாற்றங்கள், வாழ்க்கையில் என்னென்ன உயர்வுகள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். இப்போ இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு பாருங்க, கிட்டத்தட்ட 7.5 வருஷமாக இந்த ஏழரை சனியானது நடந்து கொண்டிருக்கிறது. 29 மார்ச் 2025க்கு பிறகு ஏழரை சனி முழுவதுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது. இப்போ சனி பகவான் பாருங்க, ராசிக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். இந்த 3ஆம் இடம்ங்கிறது பாருங்க, ஒரு வலுவான இடம் இந்த சனி பகவானுக்கு. சனி பகவான் உங்களை விட்டு விலகினாலும் அவர் அமரக்கூடிய இடம் மிக மிக சிறப்பான ஒரு இடம். ஏன் அப்படின்னா ராசிக்கு 3, 6, 11 இந்த இடங்களில் சனி பகவான் இருக்கும்போது அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த 3ஆம் இடத்துல இருப்பதனால 29/3/2025 இருந்து உங்களுக்கு நல்லதையே செய்ய போகிறார். மகரம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சதுனால வாழ்க்கையில் பெரியதொரு மாற்றம், வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றம், வாழ்க்கையில் பெரியதொரு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அது தருவது உறுதி. இதுக்கு முன்னால் பாருங்க, உங்களுக்கு இந்த 2020 இருந்து 2023 இந்த காலகட்டத்தில் தான் பெரிய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க இந்த மகரம் ராசிக்காரர்கள். இன்னும் சொல்லப்போனால் மகரம் ராசிக்காரர்களுக்கு நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும். ஏன்னா சனி பகவான் பாருங்க, ஒரு மனிதனை தன்னை அறியும் சூழலை ஏற்படுத்தக்கூடியவர். இந்த உலகத்தில் பிறந்து நீங்கள் யார், உங்கள் உறவினர்கள் யார், அவர்கள் எப்படி என்ற ஒரு அனுபவ பாடத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால் இந்த ஏழரை சனியான 7.5 வருஷம் காலகட்டத்தில் நிறைய பாடங்களை நீங்கள் கற்று தேர்ந்திருப்பீர்கள் என்று கூட சொல்ல முடியும். அதே போல் வாழ்க்கையில் நிறைய போட்டிகளையும் கொடுத்திருப்பார். இந்த காலகட்டத்தில் இந்த ஏழரை சனியில் பாருங்கள், நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு போட்டியாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலையே நிறைய பேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆப்போசிட்லேயே கடையை வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களை நிறைய சோதித்திருப்பார். உங்களுக்கு சோதனை மேல் சோதனையை கொடுத்திருப்பார் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். அந்த சோதனைகள் எல்லாம் முழுவதுமாக விலக இருக்கிறது இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. இந்த போட்டிகள் நிறைந்த உலகத்தில் நீங்கள் எப்படி ஜெயிக்க போறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு நிறைய அனுபவ பாடத்தை கொடுத்திருப்பார் சனி பகவான் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். ஒரு மனிதனுடைய ஆணவம், அகம்பாவம் எல்லாம் அறுபட்டு ஒரு மனிதன் மனிதனாக ஜொலிக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஏழரை சனி காலகட்டம். அப்போ மனிதன்னா யார் அப்படிங்கிற உணர்வு நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டிருக்கும் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் நிறைய பேருக்கு பாருங்க, உடல் ரீதியாக பிரச்சனை, குடும்பமே மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை நிறைய பேர் குடும்பத்தில் இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருடமாக பாருங்க மருந்து மாத்திரை சாப்பிடக்கூடிய சூழல் இருந்திருக்கும். அதே போல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு அலைய வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். நிறைய பேர் வேலையை விட்டுருப்பாங்க. நிறைய பேருக்கு விஷஜுரங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த டைபாய்டு, டெங்கு, வைரல் ஃபீவர் இந்த மாதிரியான விஷஜுரங்கள் நிறைய பேருக்கு வந்திருக்கும். நிறைய பேருக்கு பாருங்கள் இந்த காலகட்டத்தில் கடன் பிரச்சனையாகப்பட்டது அதிகமாக இருக்கும். கடன் பிரச்சனை அதிகமாகி சொத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை நிறைய பேருக்கு வந்திருக்கும். குடும்பத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அப்போ வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டம்ங்கிறது இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதே போல் உத்தியோகத்தில் தேவையில்லாத இடமாற்றங்கள், உத்தியோகத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகத்தில் டீ ப்ரொமோட் ஆகிறது, தேவையில்லாத ஊருக்கு இடமாற்றமாகக்கூடிய சூழ்நிலை, சொந்த தொழிலில் நஷ்டம், தொழிலை விட்டு விட்டு வேற இடத்துக்கு மாறக்கூடிய சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனால் சொந்த தொழில் செஞ்சவங்க எல்லாம் தொழிலை விட்டு விட்டு அடுத்தவர்களிடத்தில் வேலைக்கு போக வேண்டிய அவல நிலை ஏற்பட்டிருக்கும். வியாபாரத்தில் எல்லாம் பெருத்த சரிவு ஏற்பட்டிருக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் வியாபாரத்தை விட்டுட்டு அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதே போல் வயதானவர்களுக்கு எல்லாம் பாருங்கள் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனை, மூட்டு வலி, கைகால் வலி, உடம்புல அசதி, கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக மருந்து மாத்திரை எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாமே வயதானவர்களுக்கு இருந்திருக்கும். வயதானவர்களுக்கு பிள்ளைகளாலையும் மன உளைச்சல் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பாருங்க, இந்த 6-7 வருஷமாக நிறைய மன உளைச்சல் இருந்திருக்கும். இந்த சனி பகவானாகப்பட்டவர் தலையில் இருக்கும்போது, தலைனா விரயச்சனியாக இருக்கும்போது நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கார் இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. அதுக்கப்புறம் வயிற்று பகுதிக்கு ஜென்ம சனியாக வந்த பிறகு 2020 இருந்து மிகப்பெரிய கஷ்டமான காலகட்டங்கள் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஜீரண உறுப்புகளை சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ உடம்புல நிறையா பேருக்கு பாருங்க வயிற்றுல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இந்த 2020 to 2023 நிறையா பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, வயிறு உப்புசம், வயிற்றுல பொறுமல், சுத்தமாக சாப்பிடவே முடியாத ஒரு சுச்சுவேஷன் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அந்த நிலையெல்லாம் இனிமேல் மாற இருக்கிறது. மகரம் ராசிக்காரர்களுக்கு வயிற்று பகுதியில் ஜென்ம சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய சூழலை கொடுத்திருக்கும். ஏன்னா வயிற்றில் ஒரு மாற்றம் ஏற்படுமா? ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அப்போ மகரம் ராசி பெண்களுக்கும் பாருங்க வயிறு சார்ந்த பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் கொடுத்துருக்கும் இந்த காலகட்டத்தில், இந்த 2020 to 2023 வரைக்கும். அதற்கடுத்து 2023 ஜனவரி 17 இருந்து 2025 மார்ச் 29 வரையும் பாருங்க தேவையற்ற அவமானங்கள், வீண் பழி, அவச்சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை, சொத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, பேச்சினால் பிரச்சனை, கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பொருளாதார ரீதியாக பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, வருமான ரீதியாக பிரச்சனை, கால் பாதத்தில் பாதசனியாக சஞ்சாரம் செய்யும் போது கால் பாதத்தில் அடிபடக்கூடிய பிரச்சனை, கால் பாதத்தில் எரிச்சல், வீக்கம், நடக்க முடியாத சூழ்நிலை, கால் உடையக்கூடிய சூழ்நிலை, கால் அடிபடக்கூடிய சூழ்நிலை, கால் சுளுக்கக்கூடிய சூழ்நிலை, கால் தட்டி விட்டு வழுக்கி விழக்கூடிய சூழ்நிலை, இப்படி கால் சார்ந்த விஷயத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை டைப் டைப்பாக கொடுத்துருப்பார் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சனி பகவான் இந்த காலகட்டத்தில். ஆகையால் இந்த மகரம் ராசிக்காரர்கள் பாருங்க, அதாவது எல்லா கஷ்டமான சூழ்நிலையையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் இனிமேல் நீங்கள் முழுவதுமாக 2025 மார்ச் மாதத்திலிருந்து வெளியே வரப்போகிறீர்கள். இப்போது வந்து விட்டீர்கள். ஏன்னா ஏப்ரல் மாதம் தொடங்கி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? மார்ச் 29ஓட ஏழரை சனியில் அந்த பாதசனி காலகட்டம் முடிவுக்கு வந்துருச்சு. அப்போது சனி பகவான் வந்துட்டு மகரம் ராசிக்காரங்களை விட்டு முழுவதுமாக விலகிவிட்டார். வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது இந்த மகரம் ராசிக்காரர்களுக்கு. இந்த அமைப்புனால உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு முழுவதுமாக தீர்வுகள் கிடைக்கும். இந்த பாதசனி காலகட்டத்தில் திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திருமணமாகாத சூழ்நிலை, வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு வேலை இல்லாத சூழ்நிலை, ஊர் சுற்றக்கூடிய நிலை, இது எல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமையும். 2025 மார்ச் மாதத்திலிருந்து வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட போகிறது. என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மூன்றாம் இடத்துல சனி அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். 2025 மார்ச்சுக்கு பிறகு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே இந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருப்பார். இந்த காலகட்டம் ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமாக அமையும். ஏன்னா கோச்சாரத்தில் சனி பகவானுக்கு மூன்றாம் இடம் அதிர்ஷ்டமான இடம். மூன்றாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது தான் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். அப்போ மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஆபரணஸ்தானம், முயற்சி ஸ்தானம். ஆகையால் மூன்றாம் இடத்து ஆதிபத்தியங்கள் மிக மிக பலம் அடையும். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக மனசில் ஒரு தைரியம் அப்படிங்கிறது வந்துடும். மனசில் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய சூழல் உண்டாகும். நீண்ட காலம் போட்டித் தேர்வுகள் எழுதி என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு வரக்கூடிய 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2.5 வருட காலகட்டத்துக்குள்ளே போட்டித் தேர்வுகள் எழுதும்போது கட்டாயம் பாஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை கட்டாயம் கிடைச்சே தீரும்.
அதன் மூலமாக உயர் பதவிகள், அதிகார பதவிகள் வகிக்கக்கூடிய சூழல் அமையும். 2025 மார்ச் மாதத்திலிருந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு பொன்னான அதிர்ஷ்டமான காலகட்டம். அதே போல் கமிஷன், ஷேர் மார்க்கெட், ஆன்லைன் சம்பந்தமான வேலைகள், சாஃப்ட்வேர் சம்பந்தமான வேலைகள், போஸ்ட் ஆஃபீஸ் சம்பந்தமான வேலைகள், செய்தி, ஊடகம், YouTube, Flipkart, Amazon, cellphone, computer, railway, bus, விமான நிலையத்தில் டிக்கெட் கவுண்டரில் வேலைகள் செய்பவர்களுக்கு எல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையும். அப்போ இந்த காலகட்டத்தில் மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய 2.5 வருஷ காலகட்டத்துக்கு எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. நீங்கள் போகக்கூடிய பாதை சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணுனா உடனே வேலை கிடைச்சே தீரும். ஒரு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க அப்படின்னா உடனே திருமணம் நடக்கும். வாழ்க்கையில் எதை நோக்கி போகிறீங்களோ அது எல்லாமே நடக்கும். அதே போல் நிறைய ஆபரணங்கள் எடுக்க முடியும். அடகு வச்சு எல்லாத்தையும் திருப்ப முடியும். அதே போல் மகரம் ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் மூன்றாம் இடத்துல இருப்பதனால இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களுக்கு பிடிவாதம் மட்டும் ஆகவே ஆகாது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் வீடான குரு பகவான் வீட்டில் அமர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 2025 மார்ச் மாதத்திலிருந்து உயர்ந்த பதவிகளை எட்டி பிடிக்க முடியும். அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய பதவி எல்லாத்தையும் விட உயர்வான பதவியாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமாக உயர் பதவி யோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உயர் பதவிகள் கட்டாயம் கிடைத்தே தீரும். இன்கிரிமெண்ட் இல்லாதவங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு புது தொழில் அமையும். வியாபாரத்துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புது தொழில் அமையும். பல வகைகளில் வருமானம் கிடைக்கும். அஷ்டலட்சுமி யோகம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க இந்த மகரம் ராசிக்காரர்கள். வயதானவர்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வுகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வுகள் கிடைச்சே தீரும். தொழில் பார்ட்னர்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். சொந்த தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அனைத்து கஷ்டங்களில் இருந்தும் இந்த மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் வர முடியும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் தொல்லைகள் இனிமேல் இருக்கவே இருக்காது. தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு வேறு இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைத்துவிடும். உடன் வேலை செய்கின்ற சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழ்நிலையில் இருக்க முடியும். தொழிலில் ஒரு பிரகாசம், உத்தியோகத்தில் நல்லதொரு மாற்றம், நல்லதொரு முன்னேற்றம் கட்டாயம் கிடைத்தே தீரும். தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் கிளைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ள அத்தனை பிரச்சனைகளுக்கும் கட்டாயம் தீர்வு கிடைத்தே தீரும். 2025 மார்ச் 29 ஜென்ம சனி, அதாவது ஜென்ம சனியில் நிறைய பேருக்கு மன அழுத்தம் வந்திருக்கும்.
அது எல்லாமே சுத்தமாக உங்களை விட்டு விலகிடும். ரிலாக்ஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க இந்த மகரம் ராசிக்காரர்கள். ஆகையால் 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 2.5 வருட காலகட்டமும் மகரம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் சந்தோஷங்களும் வெற்றிகளும் நிம்மதியும் சகலவித அதிர்ஷ்டங்களும் சகலவித சௌபாகியங்களும் கோடானு கோடி ராஜயோகமும் கட்டாயம் கிடைத்தே தீரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்கள் ஜாதக ரீதியான பலன்களை மிக மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடைக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குணம் தோற்ற அமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு கள்ள தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா, கண்டங்கள் ஏற்படுமா, பொருளாதார ரீதியாக ஏற்றமா இறக்கமா, திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும், திருமண யோகம் எப்போ வரும் நமக்கு, இப்படி இப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா, நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனமாக போவோமா இல்லை கூட்டு குடும்பமாக இருப்போமா, திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா, எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், தெளிவு பண்ணிக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னம், நியூமராலஜி இதை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பிரசன்னமும் பார்த்து சொல்லுவோம். நியூமராலஜி படி குழந்தைக்கோ அல்லது தொழில் நிறுவனத்துக்கோ அதிர்ஷ்டமான பெயர்களும் வைத்து தரப்படும். அதே போல் ஜோதிடத்தை வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்கள் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக 3 மாதத்தில் ஜோதிடத்தை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இத்தோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகம் இருந்தால் போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். அல்லது ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.